தேனி வழக்கறிஞர்கள் சங்க மூத்த உறுப்பினர் மறைவிற்கு தேனி பார் கவுன்சில் அலுவலகத்தில் பார் கவுன்சில் ஆஃப் இந்தியா சார்பில் நான்காம் தேதி மாலை நான்கு மணி அளவில் வழக்கறிஞர் சேமநல நிதி ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கினர். தேனி வழக்கறிஞர் சங்கம் சார்பில் தலைவர் செல்வம் தலைமையில் சங்கத்தின் மூத்த உறுப்பினர் பாண்டியன் இறப்பிற்கு பார் கவுன்சில் ஆஃப் இந்தியா சார்பில் பெறப்பட்ட வழக்கறிஞர் சேம நல நிதி ரூபாய் ஐம்பதாயிரத்தை தேனி ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் உள்ள பார் கவுன்சில் அலுவலகத்தில் அவரது மகனிடம் வழங்கினர். இந்த நிகழ்வில் தமிழ்நாடு பாண்டிச்சேரி வழக்கறிஞர் சங்க தென்மண்டல செயலாளர் முத்துராமலிங்கம் உள்ளிட்ட சங்க நிர்வாகிகள் உடனிருந்தனர்.